8 தடவை ரைடு வந்த ஒரே குடும்பம் எங்க குடும்பம் தான், இன்கம் டாக்ஸ். இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யாருன்னா நாங்க தான்.
என்ன மஸ்துக்குடா நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
ரைடுக்கு பயந்துக்கிட்டே இங்கே வந்திருக்கேன்.
சூப்பர்.
எப்ப தண்டி கேள்வி கேட்கிறேன் பாரு, இந்த அண்டா தூரு மண்டை. எங்கடா அவன் அஜித்? அம்மா அந்த இருக்கான்டா காக்கா. இப்படி எந்த பிள்ளையாவது சொல்லுமாடா அம்மாவை? அம்மா இரிட்டானே. வாழ்த்துக்கள். இந்த மேடைன்றது யாருக்குமே கிடைக்காத அஜித். நான் அரிதாரம் பூசி விட்ட ஆளுகள்லாம் வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளாக வந்துடுவாங்க. ஆமாம், நீ நல்லா வரணும்.
தென்பாண்டி ராமேஸ்வரோ அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
சொல் பொருள் யாவும்
வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மள்களா. அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஐயா தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஆமா,
விண் மீது கனகேவினார், தமிழக மண் மீது புகழ் துவினார்.
விண்மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
இந்த பாடலை பாடச் சொல்லி AR மங்கலம் அம்மாசி குடும்பத்தார்கள், அந்த அம்மாசி குடும்பத்திலே இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர் சார்பாக எனக்கு 201, நாரதர் வேஷம் போடும் கரெக்டாக வந்து 201, டான்ஸ் வேஷம் போடும் அடுத்த முண்டாட்டி ஜெயப்பிரியா அவர்களுக்கு 101. அம்பளிப்பழத்து பருவப்படுத்தி அம்மாசி குடும்பத்தார், நீ என்ன சரக்கு தான் சாப்பிட்ட? இந்த செய்தி விடிய அட்டையில் அதை எழுதி கொடுப்பான் அந்த சரக்கு பேர்.
சுத்தி சுத்தி தவழ்ந்துகிட்டே இருக்காருண்ணே.
குருணம் வந்தது கலக்கி குடிச்சு விட்டானே, என்ன வெச்சி புத்தியிலையா எதை போட்டு கலக்க? இந்த தூங்குற ஆளுங்க தம்பி ஜேஜிபி இருக்காப்பா, இந்த தூங்குற ஆளுகளை பூரா அந்த கிடங்களை டோசர் பண்ணி தள்ள சொல்கிறான். இந்த பொம்பளை ஆளுகள்லாம் எதுக்கு தான் வந்திய? எந்திரிச்சு வீட்டில் போய் சாணி போடுங்க, சாணி தெளிக்க போங்க. நீ ஏன் படுத்து கிடக்கிய? ஏண்டா மணிகண்டா மாநாடு மாதிரி நான் சேர்த்த கூட்டம் எங்கடா
அண்ணே எல்லாம் போயிட்டாங்க அண்ணே.
இப்போ பூராமே என்னமோ அவிய டேங்கில் நெல்லை போட்டுட்டு அரிசிக்கு உட்காந்த ஆள் மாதிரி உட்காந்துருக்கீங்களே எல்லாரும். நாடகம் தாக்க போகிறான். வள்ளி வரும்போது இப்படி பேர் தூங்குறிய, நாரதர் வரும்போது நட்டமாக நின்றுக்கிறவனே. ஆனால் ராசவாட்டு தான் பயந்துக்கிட்டே நிற்க போகிறேன். ஏன் ராசவாட்டு வேலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு சொல்லுவேன்?
ஏண்ணே
எந்த காற்று கருப்பு அண்டிடக்கூடாது, இரும்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். அவன் ஏற்கனவே அத்தை கருப்பு 20 படி பருவ போடணும். கதை இங்கே வர்றான். என்ன ஜீமியான் படுத்துட்ட, அதில் பெரிய செமிந்தார் மையன் காலை இங்கே நீட்டு கையிலேயே விரிச்சு போடு, அதை பார்த்துட்டு வெள்ளி சேவா அந்த பிள்ளை சாமி கும்பிட்டு படுக்கட்டும். கேரகமாயிருந்தேன். இந்த கதைக்கு வரேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே,
என்னடா நான் சிட்டுக்குருவி கதையை சொல்கிறேன்,
கதைக்கு வாங்கண்ணே.
என்னமோ கடைக்கு வாங்கினேன் கப்பு சைடிஸ் இருக்குன்னு சொன்ன மாதிரி சொல்றியாடா நீ? அதி பயங்கரமான ஆளுங்க அப்பா.
அப்படியாண்ணே?
இல்லை,
அண்ணே கொஞ்சம் அமைதியா இரு.
ஒரு கிடேரிய காணா தேடி வந்தேன். எப்படி சொல்றாங்க பாத்தியா? பப்புனா
அண்ணே கொஞ்ச நேரம் அமைதியா இருண்ணே.
எங்க அப்பா
சொல்லுண்ணே.
சொல்ல வர்றா.
சரி சொல்லுண்ணே.
குறிஞ்சி நாடு சிற்றூர் சின்ன கிராமம்.
சரி இப்போ அதுக்கு என்ன? குறிஞ்சி நாடு சின்ன கிராமம்.
சொல்ல விடு, என் குடும்பத்தை பத்தி என்னையும் சொல்ல விடு ப்ரோ.
சரி சொல்.
குறிஞ்சி நாட்டை கட்டி காத்தார் என் தந்தை.
கட்டி தானே காத்தாரு, இப்போ அதுக்கு என்ன?
எங்க அப்பா பேரு
சொல்லுண்ணே.
நம்பிராஜன்.
அவ்வளோதானா? நம்பிராஜன் தானே, இப்போ அதுக்கு என்ன?
ஏண்டா எங்க அப்பா பேரை சொன்னா டோட்டல் தமிழ்நாடே நடுங்க. நீ அப்படியே குழும மாதிரி உட்காந்துருக்கியாடா பிறகு தண்ணி பையன் மயனே.
எனக்கு நடக்கவே இல்லையே.
8 தடவை ரைடு வந்த ஒரே குடும்பம் எங்க குடும்பம் தான், இன்கம் டாக்ஸ். இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் யாருன்னா நாங்க தான்.
என்ன மஸ்துக்கடா நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
ரைடுக்கு பயந்துக்கிட்டே இங்கே வந்திருக்கேன்.
சூப்பர்.
எப்ப தண்டி கேள்வி கேட்கிறேன் பாரு, இந்த அண்டா தூரு மண்டை. என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வந்தேன்னு கேட்குறேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா இந்நேரம் கயத்தை போட்டு நின்றுப்பார், எந்த பஸ்ஸும் போகாத அளவுக்கு.
ம்
ஆனா இத்தனை கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாங்கி கொண்டு குடும்பத்தை நடத்தினா எங்க ஆத்தா.
ம் சொல்கிறான் கோத்தா. சொல்லு
இந்த பெட்டிக்காரன் மெட்ராஸ் டி நகரா இருப்பேன் போல, கோத்தான்னு சொல்றான். உன் மூஞ்சில பிளேடு போடா நைனா, வாரி தின்னுட்டு போயிடுவான்.
கோத்தா கீச்சிருவேன்.
முத சேரு நல்லா உட்காரு, கீச்சிருவார், மைத்த புடுங்கிருவார். எங்கடா அவன் அஜித்? அம்மா அந்த இருக்கான்டா காக்கா. இப்படி எந்த பிள்ளையாவது சொல்லுமாடா அம்மாவை? அம்மா இரிட்டானே. வாழ்த்துக்கள். இந்த மேடைன்றது யாருக்குமே கிடைக்காத அஜித்.
உண்மையில்தானே,
நான் அரிதாரம் பூசி விட்ட ஆளுகள்லாம் வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளாக வந்துடுவாங்க. ஆமாம், நீ நல்லா வரணும். அவன் தான் உண்மையில் நல்ல உழைப்பாளி, நல்ல பையன்.
கண்டிப்பாண்ணே.
உன் கல்யாணத்துக்கு நான் பொண்ணு வாக்குறேன்டா. இந்த டயத்தில் எந்த நாரதராவது உள்ள கத்துவானா? என் நெளிவை கெடுக்கிறதுக்குன்னே கொட்டையை போட்டு உட்காந்து.
அண்ணே அண்ணே, என் மேலே நீ ரொம்ப பாசமாக இருக்கேல்லண்ணே.
ஆமாம் மிஸ்டர் படித்துறை.
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
என்னப்பா
எனக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
அண்ணனால் வாய்தாவுக்கு அலைய முடியாது. நீ பஸ் நைட்டில் காலத்துக்கு போடுவ, அதை மூச்சு திணறி செத்து போவ, என்னை கோட்டுக்கிட்டுன்னு அலைய வைக்குவ. வேலை. நீ என்ன பண்ணுறீன்னா வெள்ளாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு படுத்துரு. அதில் கிரகம் பிடிச்ச மயிறு மயன்.
அண் மூத்திரம் உப்பு கரிக்கும்ண்ணே.
சால்ட்டு போடாத, சீனிய.
ஆனா எங்க ஆத்தால அப்பனும்
என்ன பண்ணாங்க? நாண்டுக்கிட்டு சேர்த்துட்டாங்களா?
என்ன சொல்ல விடுறா, ஒரு குழந்தை இல்லை, ரெண்டு குழந்தை இல்லை. எங்க ஆத்தா தவமா தவம் இருந்து மாரியத்தா கோயிலுக்கு 7 சட்டியும், முருகனுக்கு 5 வேலும், அந்த 18ஆம் படி கருப்பானுக்கு 2 அருவாளை எடுத்து வச்சு நாங்கள் 7 பேர் பிறந்தோம்யா. 7.
காலி வதக்கு வதக்குன்னு 7 பேத்த பத்திரிக்கை பாரு உங்க அப்பே. இதே வேலையத்தான் இருந்தாலும் உங்க அப்பே.
என்னடா பொசுக்கு நான் அண்ணன் குடும்பத்தை ரோட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
ஏண்டா
ஏய் நீ பேசாம இரு தம்பி. ஹலோ மண்ணெண்ண இருக்கா? எரிச்சு விட்டு வா. போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க. ஏய் எரிச்சாங்க போயா. நாடகமா உனக்கு நக்கல் மயிரா தெரியுதா? அப்படி மூச்சை பிடிப்பா. ஏ நோ நோ குலகேஷ் நோ செஞ்சு ஊரியான் போல இருந்தாலும். ஏ பேசாம இருக்க. ஏ கமிட்டி என்னப்பா பண்றீங்க? நம்ம ஊரா வெளியூரா? வெளியூர்னா பைபாஸ் ரோட்டில் போட்டு வா. தாலி வெறி அடிச்ச நாயை அடிச்சு போட்ட மாதிரி போட்டு நீனா எதுக்குடா நாட்டை கெடுக்கிறதுக்கு இருக்க? போய் சேர்ந்துரு. ஏய் என் வாயெல்லாம் விழுகாத, சொன்னா பழிக்கும், பேசாம இரு. ஆ ஏய் கமிட்டி தூக்கிட்டு போங்கப்பா அந்த பாடியை. அது என்ன நாடகத்தை கெடுக்கிற? இந்த 3 பேர் உட்காந்துருக்கல அப்பு, ஏதோ என்னோட இது வந்து உங்களை சிரிக்க வைக்கணும்.
எல்லாரும் அமைதியா பாக்க.
நீ சரிஞ்சு விழுந்துடாத, இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா. மேடை இடிச்சு விட்டு போயிடாத. என்ன ஒரு ஹாஃப் டைம் 3 மணிக்கு அப்புறம் இடிச்சு விட்டு போ. வா நீ அங்கிட்டு போப்பா. அப்படியே இருந்துக்க. ஏதாவது சொன்னா லேசா கழுத்திருப்பேன் கோழியை திருவும் பாரு. சட்டக் சொட்டக். இது எங்க பெரியப்பா மையன் லாடக்கட்ட மாடு உதஞ்சதுலேருந்து புத்தி சூழலாம்.
அப்படியாண்ணே?
எங்க அப்பா வசனம் மறந்து போச்சடா.
சரி அழுகாம சொல்லு, என்ன பண்றது?
ஒரு தேவதை எப்படி உட்காந்துருக்காங்க பாரு.
யாருன்னு
ஓலப்பாயில சுருட்டுன்னு மொயக்கறி வாங்க உட்காந்துருப்பாங்க பாரு. கமிட்டி அஞ்சு வர வீடியோ வேற எடுக்கிறேன் அந்த பாடியை.
தேவதை
ஏய் நீங்க என்னடா ஒரு மாதிரியா ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்னடா ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா பெரியப்பாவுக்கு? ஆ தகத்தை எடுத்து போடுவேன் பெரிய சேட்டு மயன். பசு காசுலாம் படுத்து கிடப்ப முண்டை. சரியாப்பா சரியாப்பா அம்மா பூரா வரும்போதே பூனை குறுக்க போச்சு, வண்டியை நிறுத்துறான்டே என் டிரைவர். அப்பா அப்பா போடா இன்னைக்கு இதான்டா. என் பொண்டாட்டியை கூப்பிடணும்.
கூப்பிடுங்கண்ணே.
என் அன்பு தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி, ஒரு திறமையான ஒரு மிருதங்க சக்கரவர்த்தி தம்பி. இந்த ஊரில் தான் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. பேரும் புகழும் வாங்கிய தம்பி முத்துராசு அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
ஏன் நந்தவனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே பாடி.
பாரு பாடும்போது உட்குறேன் பாரு. அவன் பத்தேன் பேரா சொன்னேன்.
ஏன் நந்தவனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே பாடி, நம்ம ரம்மியமாக தெம்மாங்க பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே பாடி, நந்தவனத்தில கொஞ்சி விளையாட ரம்மியமாகவே தெம்மாங்கு பாடல் நீ பாட.
தங்கச்சி சி கண்ணே, இவ வேற புதுசா பரிசம்
தங்கச்சியா?
என்ன
போட்டு ஓடியாந்தவன் போல மாதிரி. இவ என்ன வேஷம் போட்டாலும் அதே சம்பளம் தரடி. நைட்டியை கீட்டியை போட்டு வாடி அவசர ஆத்துக்கு இழுச்சுக்கிட்டு தெரியும்.
சரி இருங்க போய் மாத்திட்டு வரேன். அப்படியா இருக்குது?
கண்ணே வா, இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்குது, கொஞ்சம் தடை வைக்கிறேன்.
சொல்லுங்க மாமா.
போதும் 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 போதும். இந்த சீன்லாம் கட் பண்ணியிருக்கடா. என் புருஷன் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணவனா.
டே ராதா, டே ராதா, தடவுனதும் தடவு, கொஞ்சம் நல்லா என்னை பார்த்து தடவுடா.
என்னடா
அண்ணனை போய் தடவுவீங்களாங்க?
அதுக்கு நீங்களே தடை விட்டு அனுப்புங்களே ப்ரோ.
அது அண்ணே சொல்லாதீங்க எப்படி.
தங்கச்சி
அம்மா
அம்மா அப்பா
எங்க நம்ம மயன்?
செல்வம் ராஜாவாட்ட பாத்திருக்கீங்களா?
அம்மா மோட்டோ அப்பா அந்த மாதிரி அவன். அம்மா அப்பா
AR மங்கலத்தை சேர்ந்த அன்பு அண்ணா உடன்பிரபா சகோதரர் பிரபாகரன் அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பளித்திருக்காங்க.
பிரபாகரன்
அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தி அன்புகளுக்கு நன்றி நடிக்கிறத. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்ற மொட்டை நாக்கு முட்டை?
பயத்துல வளர்றேன் மாமா. வேற
தங்கச்சி வாத்தா.
நான் ஏதாவது சொல்லிவிடுவேன், உங்க ஊர்னு பார்க்க மாட்டேன்.
அவன் வாசிக்கிறது புரியுதா?
புரிஞ்சனாலதான் சொல்றேன்.
உள்நோக்கத்தோட வாசிக்கிறான்டா அவன்.